Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வருடத்திற்கான ஒரு சேமிப்பை வந்து நான் சேமிச்சிட்டேன். என்ன மாதிரி சேமித்தேன், எவ்வளோ சேமிச்சிருக்கேன், எதில் சேமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் கொண்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கான சேமிப்பு. இதை தான் நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் வந்து சேமித்தேன். சேமித்ததில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ட் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சார்ட் பற்றி கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா நான் கூகுள் சர்ச்சில் போய் ஒன் இயர் சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி போடும்பொழுது நிறைய கிடச்சிது. அதில் இது கொஞ்சம் ரீசனபுளாக நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வாங் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஒட்டி வச்சு நம்ம வந்து பண்ண ஆரம்பித்தோம். இப்போ வந்து டிசம்பரில் இருக்கோம் இல்லைங்களா, அதனால் இது வந்து நம்ம முடிய போகுது. அதனால் அதை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுதா அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் வந்து என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் ஜீரோ இருக்குது. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு வாரம். அந்த ஐம்பத்தி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வாரம் வந்து என்னால் சேமிக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரீசன் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஐம்பத்தி ஒரு வாரத்தில் என்னால் பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே என்னால் சேமிக்க முடியுது அப்படிங்கிறதே என்னுடைய பெரிய சந்தோஷம் தான். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன மணி சேவிங் சேலஞ்ச் எடுத்து பண்ணும் பொழுது நம்ம வந்து முழுமையாக முடிக்க முடியல அப்படின்னாலுமே நம்ம வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே அது ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டை நம்மளுக்கு கொடுத்துருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவிலேயே நான் லாஸ்ட் நான் நெக்ஸ்ட் இயர் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மாதிரி ஒரு வருடத்திற்கான மணி சேவிங் சேலஞ்ச் என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதனால் தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். இப்போ இதை எதில் சேமித்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது எதில் சேமித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய உண்டியல் வாங்கி சேமித்தேன். பட் வந்து ஏன் வந்து நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் பொழுது நம்ம வந்து உண்டியல் வாங்கி சேமிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா, எனக்கு வந்து எந்த அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருந்தாலும் சரி எப்படியாவது நம்ம வந்து ஜிபேவோ வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து அதை எடுத்து செலவு பண்ணிடுற மாதிரி ஆயிடுது. பட் வந்து இந்த உண்டியலில் போட்டதுனால மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அதை உடைக்கிறதுக்கு மனசு இல்லாமல் நான் வந்து ஒரு வருஷமாக இதை உடைக்காமல் அப்படியே வந்து சேவ் பண்ணியிருந்தேன். பட் வந்து இப்போவுமே எனக்கு வந்து உடைக்கிறதுக்கு மனசு இல்லை. இது ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்ல என்ன சொன்னாங்கன்னா இந்த உண்டியல் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் வந்து இது ஃபுல்லாக ஓ ஃபில் ஆயிருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஐம்பத்தி ஒரு வாரங்கள் தான் நான் வந்து சேமிச்சிருக்கேன். ஐம்பத்தொரு வாரத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் வந்து நான் சேமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இதை நான் ஓப்பன் பண்ணலை அப்படின்னா இதில் இருக்கிற மணி வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இதில் இருக்கிற பணத்தை எடுத்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வேறு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை உடைக்கிறதுக்கு வந்து வந்து பிளான் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க இதில் வந்து இந்த ஹோலில் சாரி இதில் வந்து மண் உண்டியலில் போட்டோம் அப்படின்னா நோட்டெல்லாம் அரிச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து இதில் வந்து நான் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அப்புறம் வந்து கிராம்பு இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் போட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி எதுவும் ஆகிறதில்ல. இப்போ ஓப்பன் பண்ணியே நம்ம பார்த்துடலாம் எவ்வளோ வந்து நம்ம வந்து சேமிச்சிருக்கோம் அப்படிங்கிறத. எனக்கு உடைக்கிறதுக்கே மனசு வரல. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு வேற ஒரு பிளான் வச்சிருக்கிறதுனால ஓப்பன் பண்ணிட்டேன்.
ஓ! சூப்பர்! பார்த்த உடனே உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்மளுடைய வியூவர்ஸை சொன்ன மாதிரி இந்த உண்டியலில் நான் சேமித்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் ஆயிருக்கு. சும்மா கொஞ்சமாக தான் நான் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்கேன் அப்படிங்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். என்னுடைய ஒரு வருடத்துடைய உழைப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி பணத்தெல்லாம் வந்து நம்ம சேமிக்கும் போது மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா இப்போ யாருமே வந்து கேஷை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி ஆனதுனால கேஷை வந்து கையில் வச்சுக்கிறதே இல்லை. இந்த மாதிரி பாக்ஸில் இவ்வளோ ஃபில்லாக பார்க்குறதுக்கு ஓ ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக சேமிக்கிறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. இல்லை அப்படின்னாலும் நிறைய சேமிச்சுட்டு தான் இருக்கிறேன். பட் இந்த மாதிரி லைவாக சேமித்து இந்த மாதிரி கேஷை வந்து கை ஃபுல்லாக பார்க்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி நான் உண்டியலில் சேமிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவ்வளோதான் இருக்குது. இதுவே வந்து எனக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. நாமளுமே வந்து சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷ ஒரு வருஷமாக நான் வந்து என் கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை கண்டிப்பாக சேமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சேமித்தது. இந்த அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணல. அதெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத. இப்போ வந்து நம்ம கவுண்ட் பண்ணிடலாம். ஃபைவ் ஹண்ட்ரடு, டூ ஹண்ட்ரடு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதை அப்படியே வந்து நம்ம கவுண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத. இந்த மாதிரி நாமளுமே பார்த்தோம் அப்படின்னா சின்னதாக வந்து ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலையும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நினச்ச அளவுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் வந்து இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாரெல்லாம் இந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை லாஸ்ட் இயரில் யாராவது முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து மணி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறத வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ இருக்க சூழலுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் மட்டும் அல்லது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் மட்டும் அப்படி வந்து நம்ம சேமித்தோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை எடுத்து நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதோ இல்லை அல்லது பேங்க்கில் போடுறதோ போடும்பொழுது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாக இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம பாக்ஸில் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து வருடத்திற்கான சேமிப்பு அப்படிங்கிறத நான் கொஞ்சம் மாற்றிக்கலான்னு இருக்கேன். எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த அந்த அமௌண்ட்டை வந்து நான் எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் போட்டு போட்டு நான் வந்து சேமிக்க ஆரம்பித்தேன். அப்படி சேமிக்க ஆரம்பிச்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து நம்மளால் சேமிக்க முடியுது. அதனால் நம்ம வந்து சேமிக்கணும் சேமிக்கணும்னு நினைப்போம், சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மண் உண்டியல் வாங்கிக்கோங்க. ஏன்னா மண் உண்டியல் வாங்கணும் அப்படின்னா நம்மளால் நம்ம வந்து உடைக்க மனசு வராது. அப்படி இருக்கிறப்போ அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து சேமி தொடர்ந்து சேமிப்பு ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது நம்மளுக்கே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தொகை வந்து அதில் கிடச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை பார்க்குறவங்க கூட சிலர் வந்து சொல்லியிருக்காங்க, என்ன கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்கன்னா, எதுக்கு இத்தனை உண்டியல் வச்சு சேமிச்சிட்ருக்கீங்க, வேறைய நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, ஏன் நீங்கள் அதில் போய் சேமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆர்டி ஓப்பன் பண்ணுறதோ அல்லது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கிறதோ அல்லது வந்து பேங்க்கில் போட்டு வைக்கிறதோ எப்படி வந்து நம்ம வந்து வச்சிருந்தாலும் அதில் ஏடிஎம் அப்படிங்கிறது ஒன்று நம்ம வந்து யூஸ் பண்ணும்பொழுது அது வந்து கூடுதலாக செலவாகிற மாதிரி ஆயிடுது. அதுக்கான ஒரு அமௌண்ட்டை வச்சிருந்தா கூட அந்த அமௌண்ட்டு வந்து இது ஏதோ ஒரு வேறு எமர்ஜென்சிக்கு வந்து செலவு பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதனால எனக்கு வந்து இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா இதை எடுக்கிறதுக்கு மனசு வரதில்லை. அந்த தேவை வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் வந்து தனித்தனியாக உண்டியல் தனித்தனி தேவைகளுக்கு சேமித்துட்ருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐம்பது ரூபா இருக்குது, இருபது ரூபா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நூறுரூபா நோட்டுகள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இரநூறுபா, இது வந்து ஐநூறுரூபா. இப்போ டோட்டலாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஐநூறுரூபாயை நம்ம வந்து கவுண்ட் பண்ணிடலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்திங்கன்னா one two three four five இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது. அடுத்தது வந்து டூ ஹண்ட்ரட் எத்தனை இருக்குன்னு பார்த்தலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one இருக்குங்க. டுவெண்ட்டி ஒன் இருக்குது. இது வந்து டூ ஹண்ட்ரடு. இப்போ நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுபா வந்து டூ ஹண்ட்ரட்ஸ் வந்து இருக்குங்க. அடுத்தது வந்து ஹண்ட்ரட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty thirty one thirty two thirty three thirty four thirty five thirty six thirty seven thirty eight thirty nine forty forty one forty two forty three forty four forty five forty six forty seven forty eight இருக்குங்க. இது வந்து ஃபார்ட்டி எயிட் இருக்குது. அப்போ வந்து நாலாயிரத்தி எண்ணூறுரூவா இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா fifty. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen இருக்குங்க. தேர்ட்டீன் இருக்குது. ஃபிஃப்டி ருபீஸு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு டுவெண்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இருக்குது. இது ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சேஞ்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பத்து, இருபது, இருபத்தி அஞ்சு ரூபாங்க. காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா இருக்குங்க. இப்போ டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இப்போ டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாலு இரநூறு, நாலு எண்ணூறு, அறுநூற்றம்பது, நாற்பது, இருபத்தஞ்சு இதெல்லாம் கூட்டணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு நாலு எட்டு எட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா நம்ம சேர்த்துருக்கோங்க ஒரு வருஷத்தில். இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வந்து டென் தௌசண்ட் தானே சொல்லியிருந்தீங்க, அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வாரம் வந்து சேமிக்கலை, அப்புறம் எப்படிங்க பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மாத இன்கம்ல இருந்தும் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நான் அப்பப்போ போடுவேன். அதை வந்து நான் வந்து டா டா இது வந்து சேலஞ்சில் வந்து நான் வந்து மார்க் பண்ணலை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டிங் டே, அப்புறம் வந்து பர்த்டே, தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து நான் அதில் போடுவேன். அந்த மாதிரி சேமிச்சதுனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா. இந்த அமௌண்ட்டை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் இந்த வருஷத்துக்கு இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த மாதிரி என்ன ஒரு சேமிப்பை நான் பண்ணுறதுக்கு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதும், ஏன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக வந்ததுனால அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். Thanks for வாட்சிங்.